ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் புதிதாக ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு கட்டிட மேஸ்திரியோ அல்லது ஒரு கட்டிட இன்ஜினியரையோ நீங்கள் அணுகும் போது கண்டிப்பாக கட்டிடத்தை பற்றிய தகவல் அடங்கிய ஒரு ஒப்பந்தத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்படுத்தி கொண்ட ஒரு ஒப்பந்தத்தில் முக்கியமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்.
நோட் பண்ணுங்கப்பா.
முதலாவதாக உங்கள் சொத்தின் மொத்த பரப்பளவு, அதில் எத்தனை சதுரடியில் கட்டடம் இருக்க வேண்டும் என்பதனை பற்றிய விவரம் குறிப்பிட வேண்டும். இரண்டாவதாக கட்டடம் கட்டித்தரும் நபர் ஒரு சதுரடிக்கு எவ்வளவு தொகை பெறுகிறார் அல்லது மொத்த கட்டிடத்திற்கு எவ்வளவு தொகை பெறுகிறார் என்பதனை பற்றிய தகவலை குறிப்பிட வேண்டும். மூன்றாவதாக கட்டுமான பணிகளின் இடையிலோ அல்லது முடிவிலோ கட்டுமான பொருட்களின் விலை உயர்ந்தால் அதற்கான பணத்தை செலுத்த வேண்டுமா அல்லது இல்லையா என்பதை தெளிவாக குறிப்பிட வேண்டும். நான்காவதாக கட்டுமான பணிகளுக்காக பயன்படுத்தப்படும் பொருட்கள் எந்த தரத்தில் எந்த கம்பெனியிலிருந்து பெறப்படுகிறது பற்றின விவரம் முக்கியமாக இடம்பெற்றிருக்க வேண்டும். இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் ஒரு நோட்டரி வழக்கறிஞரிடமோ அல்லது பத்திரப்பதிவு அலுவலகத்திலோ நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலம் பிற்காலத்தில் உங்கள் கட்டிடம் தரம் குறைவாக கட்டப்பட்டிருப்பது என்பதை நீங்கள் உணர்ந்தால் கட்டிடம் கட்டி கொடுத்தவரின் மீது வழக்கு தொடுத்து உங்களுக்கான நஷ்ட ஈட்டு தொகையினை உங்களால் பெற முடியும். நன்றி, வணக்கம்.